கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் first of all Ramji sir, நீங்கள் கடகராசிக்கு எதுவுமே சொல்ல வேணாம். நான்கு கிரகங்கள் ஐந்தாம் இடத்துல வர வரப்போகுதுங்க. ஒரு வாழ்க்கையில் இதை விட ஒரு நல்ல நேரம் எதுவுமே கிடையாது. பழம் நழுவி பாலில் விழுந்து, அது நழுவி வாயில் விழுந்து, அது கூட ஒரு கேட்பரி சாக்லேட் வாய்க்குள்ளே விழுந்தா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி இது என்ன புதுசாக இருக்கே, ஏன்னா புதுசாக இருக்கும்ல. அந்த மாதிரி ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அஞ்சுங்கிறது யோகஸ்தானங்க. யோகஸ்தானத்தில் சூரியன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார், செவ்வாய் இருக்கார், புதன் இருக்கார். நண்பர்களே, ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் வந்தாங்கன்னா சகல காரியங்களும் சித்தியாகும். ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது என்ன நடக்கும் என்றால் ஒரு மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். தெய்வ குழந்தை ஒன்று பிறக்கப் போகிறது. ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுற கடகராசி தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுக்கு இறைவனே நேரில் வந்து மடியில் பிறப்பார். ஐந்து பேருடைய ஐந்தாம் இடத்துல நான்கு கிரகங்களுடைய ஆசீர்வாதத்தோடு இது நடக்க போகிறது. திடீர்னு சொத்து சொத்தா சேருது, ஆச்சரியமா இருக்கு, சொத்து சொத்தா சேருது, இதெல்லாம் நடக்க போகுது. சொத்து சேரப்போகிறது. போகிறப்போ உள்ளே கூப்பிட்றாங்க, இன்டர்வியூ பண்ணிங்க, நீங்கள் தான் சீனியர் இன்ஜினியர்ட்டாங்க, மாதம் முப்பத்தஞ்சாயிரரூவா சம்பளம்ட்டாங்க. யாருக்கு தெரியும்? கடவுள் போடும் கணக்கு. நீங்கள் என்றுமே புரிந்து கொள்ளுங்க நண்பர்கள், நம்ம நினைக்கிறது நடக்கவே நடக்காது, கடவுள் நினைக்கிறது தான் நடக்கும். வாழ்க்கை ஒரு நொடியில் மாறிவிடும் நண்பர்களே. ஆனால் அந்த நேரம் நீங்கள் அவருக்கு பாப்கார்ன் கொடுக்கணும், அவர் கூட பேசணுங்கிறது நீங்கள் விதி, அது நடந்திருக்கு. அந்த மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது கவலையப்படாதீங்க, உங்களுக்கான நல்ல உறவு உங்களை தேடி வருங்க. வாழ்க்கையை முதல்ல நம்புங்க சார். இங்கே நிறைய பேர் நம்புறதே கிடையாது. என்னத்த வாழ்க்கை, என்னத்த இப்படியே நம்ம இப்படியே இருந்தால் வாழ்க்கை இப்படியே தான் இருக்கும். டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாத பலன்களில் ரொம்ப சிறப்பு என்னென்னா வருஷத்துடைய கடைசி மாத பலன். இதுக்கு மேலே மாத பலன் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு தான் போகணும். இந்த வருடத்தினுடைய இறுதி மாதத்திலே கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் தனுசு ராசிக்கு செல்லுகின்றது, அதாவது குருவினுடைய வீட்டிற்கு செல்லுகிறது. இதுதான் இந்த மாசத்தினுடைய மிகப்பெரிய ஹைலைட்டுங்க. இந்த மாதம் நான்கு ராசி நான் அப்போ போகுது. அப்போது இவர்கள் தரும் நற்பலன்கள் எல்லாம் என்ன? இந்த டிசம்பர் மாதம் உங்கள் வாழ்வில் என்ன விதமான வளங்களை தரப்போகிறது, நலங்களை தரப்போகிறது, யார் யாருக்கெல்லாம் வந்து குபேர சம்பத்துகளும் யோகங்களும் வருகிறது, யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, வெளிநாடு போக போறீங்க அப்படிங்கிறத நாம் ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் first of all Ramji sir, நீங்கள் கடகராசிக்கு எதுவுமே சொல்ல வேணாம். உலகத்தில் இந்த கடகராசிக்காரர்கள்லாம் யாராயினும் இருந்தால் யாரேனும் இருந்தால் என்ன இருப்பீங்கல்ல, அவரெல்லாம் சங்கம் வச்சு என்னை தேடிட்டு இருக்காங்க. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மாதிரி சங்கம் வச்சு என்னை தேடிட்டு இருக்காங்க. எங்கப்பா இருக்கார் அந்த ramji? இந்த பக்கம் தான் எங்கே ஐயா, இங்கே போரூரில் தாயா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஸோ கடகராசிக்காரர்களை இனிமே தான் நான் நல்ல விஷயம் நிறைய சொல்லிட்டு வரேன். உங்கள் மனசாத்திரு சொல்லணும். முன்ன மாதிரிலாம் இப்போ உங்களுக்கு எதுவும் சொல்கிறது கிடையாது. அதனால் யார் மனதையும் புண்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக. உங்களுக்கு நான்கு கிரகங்கள் ஐந்தாம் இடத்துல வர வரப்போகுதுங்க. ஒரு வாழ்க்கையில் இதை விட ஒரு நல்ல நேரம் எதுவுமே கிடையாது. பழம் நழுவி பாலில் விழுந்து, அது நழுவி வாயில் விழுந்து, அது கூட ஒரு கேட்பரி சாக்லேட் வாய்க்குள்ளே விழுந்தா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி இது இன்னும் புதுசாக இருக்கே, ஏன்னா புதுசாக இருக்கும்ல. அந்த மாதிரி ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அஞ்சுங்கிறது யோகஸ்தானங்க. யோகஸ்தானத்தில் சூரியன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார், செவ்வாய் இருக்கார், புதன் இருக்கார். ஒரு ஊரே டென்ட் போட்டு நான் ஐந்தாம் இடத்துல உட்காந்துருக்காங்க. இந்த ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் வந்தால் என்ன ஆகும் நண்பர்களே? ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் வந்தாங்கன்னா சகல காரியங்களும் சித்தியாகும். ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது என்ன நடக்கும் என்றால் ஒரு மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். ஒரு என்ன சொல்கிறது, எங்கேயோ இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படின்னா ஒரு தெய்வ குழந்தை ஒன்று பிறக்கப் போகிறது. ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுற கடகராசி தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுக்கு இறைவனே நேரில் வந்து மடியில் பிறப்பார். ஐந்து பேருடைய ஐந்தாம் இடத்துல நான்கு கிரகங்களுடைய ஆசீர்வாதத்தோடு இது நடக்கப் போகிறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தெரியும், சில பேர் பார்த்தீங்கன்னா அவர்கள் பிறந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கிரகம் உச்சம், மூணு நாலு கிரகம் ஆட்சி. என்னப்பா சமீபத்தில் கூட ஒரு ஜாதகம் பார்த்தேன், என்னது இது, சூரியன் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, சனி ஆட்சி, செவ்வாய் உச்சம், என்ன புதன் உச்சம், எல்லாமே உச்சம். டக்குன்னு என்ன பண்ணேன், டகால்னு அந்த குழந்தையோட செக் பண்ணுங்க, அவருடைய தலையை செக் பண்ணுங்க, ஹே ஹெட்டை செக் பண்ணுங்க, ட்ரிபிள் சிக்ஸ்னு எழுதியிருக்கா பாருங்க அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி என்னங்க ட்ரிபிள் சிக்ஸ் தான் செக் பண்ண சொல்கிறீங்க, ஏன்னா இது இந்த உலகத்தில் பிறக்க வேண்டிய குழந்தையே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் வந்து ஒரு கெட்ட விஷயங்கள் நடக்கும்போது. ஆனால் உங்களுக்கு என்னென்னா இந்த நான்கு கிரகங்கள் இந்த ராசியில் ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது தெய்வமே நேரில் வந்து ஒரு குழந்தை எல்லா விதமான கேரக்டராகவும் இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி ஒரு குழந்தை பிறக்க போகிறது. ஐந்தாம் இடம் என்பது சொத்து. திடீர்னு சொத்து சொத்தாக சேருது, ஆச்சரியமாக இருக்குது, சொத்து சொத்தாக சேருது, இதெல்லாம் நடக்க போகுது. சொத்து சேரப்போகிறது. இந்த சொத்து அந்த சொத்து எதா ஏதாவது ஒன்று. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வீடு வாங்கலாம்னு நினச்சிங்க, அதுக்கு பதிலாக உங்களுடைய அங்கே ஏதோ பூர்வீக சொத்து கே கேஸில் இருந்து உங்கள் பக்கம் திருப்பு வருது, நீங்கள் போய் கையெழுத்து போட்டால் போதும் பாகம் கிடைக்கும், சம்திங் சம்திங் அந்த மாதிரி. ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது யோகங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து வருகிறது. வாரணம் ஆயிரம் போல அந்த மாதிரி வாரணம் ஆயிரம் சூழ மங்களங்கள் கமழ அதெல்லாம். ஸோ அப்போ ஐந்து கிரகங்கள், நான்கு கிரகங்கள் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது இறைவனுடைய அனுகிரகமும் கிடைக்கிறது. நண்பர்களே, நாம் எதை நோக்கி செல்லுகிறோமோ அந்த காரியத்தை சித்தி பண்ணுறதும் அந்த காரியத்தை சித்தி பண்ணாதது யார் கையில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? யார் கையில் இருக்குது சொல்லுங்கள்? இறைவனுடைய கையில் மட்டுமே இருக்கிறது. அதை தவிர வேறு ஆப்ஷன் உங்களுக்கு வேறென்றும் இல்லை. இறைவன் மட்டும்தான் அதை முடிவு பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா, இறைவன் என்ன பண்ணுறார் உங்களுக்கு? இறை இறைவன் இந்த நான்கு தன்னுடைய அருளாலே உங்களுக்கு ஒரு ஒரு தூக்கு தூக்கி விடுறார். சார், டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் முன்னாடி ஒரு பேப்பர் இருக்குது, அந்த பேப்பரில் பார்க்குறீங்க, நாளைக்கு கேக்கரான் மேக்கரான் கம்பெனியில் வேலை, காலையில் எட்டு மணிக்கு இன்டர்வியூன்னு பார்க்குறீங்க. அந்த பக்கமாக போகிற வேலை இருக்குது உங்களுக்கு. போகிற போக்கில் அப்படியே உலாத்திட்டு போவோம் அப்படின்ட்டு சும்மா போகும்போது ரெஸ்யூம் கொடுக்குறீங்க. போகிறப்போ உள்ளே கூப்பிட்றாங்க, இன்டர்வியூ பண்ணிங்க, நீங்கள் தான் சீனியர் இன்ஜினியர்ட்டாங்க, மாதம் முப்பத்தஞ்சாயிரரூவா சம்பளம்ட்டாங்க. யாருக்கு தெரியும்? கடவுள் போடும் கணக்கு. நீங்கள் என்றுமே புரிந்து கொள்ளுங்க நண்பர்கள், நம்ம நினைக்கிறது நடக்கவே நடக்காது, கடவுள் நினைக்கிறது தான் நடக்கும். இந்த ஐந்தாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது கூட்டு போய் வேலை கொண்டு வந்து கொடுக்கும். கூட்டிகிட்டு போய் நீங்கள் ஏதோ சினிமா தேட்டரில் பக்கத்தில் உட்காந்து பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருந்தவர்கிட்ட பேசி கொடுத்துருக்கீங்க, ஹலோ சார் ஹவாரியோ, நல்லா இருக்கீங்களா? அவர் பார்த்தா ஒரு பெரிய மிகப்பெரிய கம்பெனியுடைய ஒரு ஆள், அவர் பரவாயில்லையே நல்லா பழகுறீங்களே நீங்கள் நான் அப்படின்னு விசிட்டிங் கார்டு கொடுக்குறாரு. சும்மா பேசுகிறீங்க, பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வேலைன்ட்டார். வாழ்க்கை ஒரு நொடியில் மாறிவிடும் நண்பர்களே. ஆனால் அந்த நேரம் நீங்கள் அவருக்கு பாப்கார்ன் கொடுக்கணும், அவர் கூட பேசணுங்கிறது நீங்கள் விதி, அது நடந்திருக்கு. அந்த மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது கவலையப்படாதீங்க, உங்களுக்கான நல்ல உறவு உங்களை தேடி வருங்க. அப்போது வாழ்க்கையை முதல்ல நம்புங்க சார். இங்கே நிறைய பேர் நம்புறதே கிடையாது. என்னத்த வாழ்க்கை, என்னத்தை இப்படியே நம்ம இப்படியே இருந்தால் வாழ்க்கை இப்படியே தான் இருக்கும். நம்ம இதை மாற்றுறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணாதான் வாழ்க்கையை நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணும். அப்போது வாழ்க்கையில் முதல்ல நம்பணும், அந்த நம்பிக்கை இது மாறும், என்றேனும் ஒரு நாள் நானும் ஒரு பெரிய ஆளாவேங்கிறத நீங்களே முதல்ல நம்பணும். அதனால் கடகராசிக்காரர்கள் மிகப்பெரிய பிரம்மாண்ட உயரத்தை தொடப்போகிறீர்கள். வாழ்த்துக்கள். பொதுவாகவே நண்பர்களே, இந்த நான்கு கிரகங்கள் டிசம்பர் மாதத்திலே செல்வது என்பது என்ன மாதிரியான பலன்களை தரும் என்றால், குருவினுடைய வீட்டிற்கு சென்ற எதற்கும் தோஷமில்லை என்பது வேதசாஸ்திரம். என்றைக்குமே யாருக்கு ஒரு கேடும் வராதுன்னா குரு கூடயே இருக்கிறவங்களுக்கு எந்த கேடும் வராது. ஏன்னா குருவினுடைய ராசியிலே இந்த நான்கு கிரகங்களும் இருக்கும் பொழுது அதற்கு சர்வதோஷ நிர்தோஷோஸ்தூன்னு பேர். அப்போ டிசம்பர் மாதத்தில் நடக்கின்ற மிகப்பெரிய விஷயமே என்னன்னா, இந்த குரு கடகத்தில் இருக்கிறவர் கடகத்தில் இருக்கார். இருபத்தொன்று தேதி வாக்கில் மிதுனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் கடகத்தில் தான் இருக்கார். கடகத்தில் இருக்கிற குரு ஐந்தாம் பார்வையா ஏழாம் பார்வையா அந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம். ஐந்தாம் பார்வையா செவ்வாய் தான் ரொம்ப நேரம் பார்க்குறாரு.
செவ்வாய் ரொம்ப நேரம் பார்க்கிறது குரு மங்கள யோகம் என்று அழைக்கப்படுகிறது. வருடத்தினுடைய இறுதி லாஸ்ட் நைன் டேஸ் இருக்குது பார்த்தீங்களா, லாஸ்ட் நைன் ஒர்க்கிங் டேஸ். அப்போ இந்த இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் குரு மிதுனத்துக்கு போயிட்டாருன்னா, மிதுனத்தில் இருந்த குரு பகவான் நேராக தனுசை பார்க்குறார். தனுசில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா நான்கு கிரகங்கள் இருக்காங்க. அந்த நான்கு கிரகங்களையும் குரு பகவான் பார்க்கிறார். அந்த நாலு பேரையும் உய்விக்கிறார், அதாவது டெவலப் பண்ணுறார். அந்த நான்கு கிரகங்கள் யார்? மூன்று கூடிய ஃபார் எக்ஸாம்பிள் குருவுக்கு குருவிடம் பார்வையில் ஏழாம் இடத்தில் இருப்பது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும், அதே மாதிரி சுக்கிரனும் செவ்வாயும் புதனும், இவர்கள் அத்தனை பேரையும் பார்த்துறாரு. நான்கு கிரகங்களை குரு பகவான் பார்ப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, ஒரு கேரம் போர்டு ஸ்ட்ரைக்கரை பார்த்தீங்கன்னா இப்படி காயின் அடிச்சிங்கன்னா அந்த நாலு காயினும் தனித்தனியாக பாக்கெட்டில் விழும். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்கர் அடிக்கிற மாதிரி தான் குரு பகவான் ஒரே சிங்கிள் ஸ்ட்ரைக்கருங்க. நான்கு காயின் யார்? நான்கு கிரகங்கள் நாலு பக்கம் போயிடுச்சு. மிக பிரம்மாண்டமான விஷயங்கள் எல்லாம் உருவாக போகிறது. வாழ்க்கை அடுத்த படிநிலைக்கு செல்ல போகிறது. உலகிலேயே மிக அற்புதமான விஷயமெல்லாம் என்ன என்றால் இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வை மட்டுமே. அது மட்டும்தான் உலகத்தில் நம்மை உய்விக்கும் சக்திங்கிறான். இந்த வருடத்தினுடைய இறுதியிலாவது இந்த சனி பகவான் வக்கரம் பெற்றவர் வக்கர நிவர்த்தி அடைந்து நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறமே ஆயிடுறார். டிசம்பர் மாதம் முழுவதும் சனி தன் முழு வீச்சில் பயணிக்கிறார். சனி தன் முழு வீச்சில் பயணிக்கும் பொழுது வெகுஜன தொடர்பையும் வெகுஜன பிரபல்யத்தையும் உருவாக்குகிறார். எங்கே பார்த்தாலும் ரீச், எங்கே பார்த்தாலும் நீங்கள் தான் அப்படின்னு ஆகிறார். அப்போ சனி தரும் அற்புத பலன்களும் சேர்ந்து விடுகிறது. அப்படியே தள்ளி குரு பகவான் வீட்டில் இருக்க தனுசுல இருக்கக்கூடிய செவ்வாய் நகர்ந்து நகர்ந்து மகரத்தில் உச்சமாக போகிறார் ஜனவரி மாதம் பிறக்கும் போதெல்லாம். அப்போ இந்த புத்தாண்டுக்குள்ளே எத்தனை நல்ல விஷயங்கள். சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று இருந்தார், அவர் விருச்சிகத்துக்கு வந்து தனுசுக்கு வந்துட்டே இருப்போம். ஆகையினாலே இந்த டிசம்பர் மாத பலன்கள் பல பேருடைய வாழ்க்கையை மாற்றத்தகுந்ததாக இருக்கிறது. டிசம்பர் மாதம் பல பேருடைய வாழ்வு மங்களங்களும் மகிழ்ச்சியும் வரப்போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.